முடிச்சுங்க.
சிஎம் மீட் பண்ணிட்டு வந்த பிறகு நிதி வரலன்னா அப்பயும் உங்களுடைய போராட்டம் நடக்குமா இல்ல அப்பயும் நடக்குமா?
இல்ல,
அடுத்தது
சார், எங்களுடைய கோரிக்கைகளை
அது அடுத்த கட்டம்.
உயர்
வந்து சார் கோரிக்கைகளை ரெண்டு விஷயமா பிரிச்சிருக்கோம். நிதி சார்ந்த கோரிக்கை, நிதி சாராத கோரிக்கைகள்னு.
சார் அது
எப்படிங்க
இல்ல இல்ல இன்னைக்கு விரிவா
சார், பல முறை எங்களை
இல்ல, இப்ப இன்னைக்கு தான்
பேசியிருக்கிறோம்.
அழைச்சி பேசியிருக்காங்க.
இன்னைக்கு தான் பேசியிருக்கிறாங்க.
மணி மணி
இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, ஒரு பத்தாண்டு காலமா போராடிக்கிட்டே இருந்தோம். எங்களை அழைச்சே பேசாம இருந்த ஒரு அரசு இப்ப நாங்க போராட்டம் அறிவிக்கும் போதெல்லாம் அழைச்சு பேசுறாங்க. இந்த முறை எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கு. அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று நிச்சயமாக ரத்து செய்யப்படும், அதற்கான திருத்தங்கள் பாதிப்பு இல்லாமல் வெளிவருன்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எப்படிங்க?
ஓ இல்ல இல்ல நீங்க
அதாவது சார் ஒரு நிமிஷம், இருங்க.
அதாவது அது ஒரு கூறு சொல்லுங்க.
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு சம்பந்தமாக இன்றைக்கு நாங்க வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட அதுல தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய தொண்ணூறு சத ஆசிரியர்களுக்கு இதுல என்ன பாதிப்பு இருக்கு அப்படிங்கறத நாங்க விரிவா விளக்கமா முதன்முறையாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட நாங்க விளக்கமா சொல்லியிருக்கிறோம்.
விரிவான அறிக்கை
எங்களுடைய பாதிப்புகளை அவர் வந்து தெளிவாக புரிந்திருக்கிறார். இது சம்பந்தமாக முதலமைச்சருக்கும் அவங்க இந்த அரசாணையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. விரைவில் அதற்கு அந்த தேவையான மாற்றங்களை அந்த அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணுல செய்வதாக அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது அது தொடர்பாக விரிவான ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவில் அதற்குரிய தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்றைக்கு எங்களுக்கு ஏற்பட்டது.
எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
இந்த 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 கூட்டத்தை நடந்து கொண்டிருக்கும் பொழுதே முதல்வரிடத்திலிருந்து அழைப்பு வந்தது. இந்த பேச்சுவார்த்தையுடைய தன்மையை உடனே முதல்வர்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததாகவும் தகவல் சொல்லியிருக்கிறார் அமைச்சர். இந்த பேச்சுவார்த்தையினுடைய தகவலை இன்றைய நிலையிலே கொண்டு போய் சேர்த்ததனுடைய அடிப்படையிலும் இதற்கான நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இருநூத்தி நாற்பத்தி மூணு நிச்சயமாக ரத்து செய்யப்படும், இல்லையென்றால் பெரும்பான்மையான ஆசிரியருக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் என்ற உத்தரவாதம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு சம்பந்தமா அமைச்சிருக்க குழு ஒரு ஒரு மாத காலத்திற்குள்ளாக அழைக்காத சங்கங்களையும் அழைத்து பேசி அதற்கான
தீர்வு காண வேண்டும்.
தீர்வு காணப்படும்.
தீர்வினை விரைவில் எட்டுவதாக இன்றைய தினம் பேச்சுவார்த்தையில உறுதியளித்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு முன்னேற்றமாக கருதுறோம். ஏன்னா ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற இடைநிலை ஆசிரியருடைய பிரச்சனை மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் நிச்சயமாக அது பரிசீலிக்கப்படும் என்ற உறுதியினையும் இந்த பேச்சுவார்த்தையிலே உறுதி பெற்றிருக்கிறது.
பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி.
அதாவது மத்திய அரசு வந்து
நன்றி.
போடுங்க, தானே
மத்திய அரசு சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துல வந்து அவங்க வந்து
சமக்ரா
பேசுங்க பேசுங்க, போடுங்க போடுங்க, அது இடம் வேணாம், அப்படியே போடுங்க.
இல்ல இல்ல மத்திய அரசு சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துல தமிழ்நாடு அரசுக்கு அளிக்க வேண்டிய கடந்த காலாண்டில் அளிக்க வேண்டிய நிதி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாத காரணத்தை காரணம் காட்டி அதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
ராஜா நில்லுங்க.
இதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவாங்க.
சங்கர்ண்ணா சங்கர்ண்ணா சரி, நீங்க சொன்னாதான் போனோம்.
அதனால அந்த நிதியை உடனடியாக மத்திய அரசு விடுவிக்கணும் அப்படிங்கிறது டிட்டோஜாக்கினுடைய கோரிக்கை.
ஆ சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
ஆமா.
உண்டான.
டிட்டோஜாக் அமைப்பினர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சந்தித்த பிறகாக செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.